ஒரு வீட்டுல அம்மா, அப்பா, பையன், பொண்ணு நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தரோட ஒருத்தர் இல்ல, அவங்க அவங்க போன்ல யார் யாரோட பேசிட்டு இருக்காங்க. காமராஜர் அவர்கள் மறந்துடாதீங்க, அவர் படிச்சவர் இல்லை, அவர் என்ஜினியர் கிடையாது, அவர் டெக்னாலஜிஸ்ட் கிடையாது, அவர் தொழிலதிபர் கிடையாது, அவர் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கிடையாது, அவர் எதுவும் கிடையாது. அவர் சொல்ற திருவெறும்பூர்ல போய் பாருங்க, நீங்க கேட்ட எல்லாம் இருக்கு. அவன் போய் பார்த்தா ஆமா எல்லாமே இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு திருவெறும்பூரில் இருக்கிற பாய்லர் பிளான்ட் காமராஜர் நமக்கு கொண்டு வந்தார். பேசுகிறவர் என்ன சொல்கிறார் என்பது இங்கு முக்கியமே கிடையாது, சொல்பவர் யார் என்பது ஒன்று மாத்திரம்தான் முக்கியம். பெருமக்களை எல்லாவற்றையும் எதிர்க்க வேண்டாம், சில விஷயங்களுக்கு வணங்கினாலும் வாழ்க்கை நமக்கு வழிவிடும். நான் எல்லாவற்றையும் எதிர்ப்பேன், எதிரு ஒண்ணு வரலையே. இப்ப ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்குலாம் தெரியும், பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் ஒண்ணு எங்களுக்கு பண்ணுவாங்க. அந்த நாள் என்ன நாள்னாக்கா, நாங்க போய் எங்க மேனேஜர்கிட்ட சொல்லுவோம், நான் தான் இந்திரன், நான் தான் சந்திரன், நான் அத்தை பண்ணேன், நான் இத்தை பண்ணேன், நான் அதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன். உடனே மேனேஜர் சொல்லுவார், நீ புடிங்கின எல்லா அணி தேவையில்லாத அணி. அதுதான் பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல். ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி அவன் நொந்து நூடுல்ஸாக வீட்டுக்கு வர வச்சுக்கோங்களேன், சுழிச்சிட்டான் தெரியுமா பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல்ல அப்படின்னா மனைவி வந்து இதுவே உங்களுக்கு ஜாஸ்தி, எப்படித்தான் உங்களுக்கு இதை போட்டானே, இதை விட கம்மியான ரேட்டிங் தான் உங்களுக்கு ஆக்சுவலா வந்திருக்கணும், அதான் உண்மை. ஆனா அப்படி மனைவி சொன்னா எப்படி இருக்கும்? அதுக்கு பதிலா நாசமா போறோம், உங்களுக்கா ரேட்டிங்கை குறைச்சிட்டான், அவன் விளங்காம போவான், அவன் அவனை மாரியாய வந்து புடுங்க இப்படி ஏதாவது சொன்னா பொய் தான் சார், பொய் தான், இது உண்மையா? அது அவர் கூட தான் சொல்லியிருக்காரு, நீ தான் திலோத்தம ரொம்ப மாதிரி இருக்காரு, அது மட்டும் உண்மையா? அதுவும் பொய் தான் சார். இது பொய்கள் இல்லை சார். வாழ்க்கையில அந்த மூட்டுக்கு நடுவில ரெண்டு மூட்டு ஒன்றோடு ஒன்று தேயாமல் இருக்க நடுவுல ஒரு ஜெல்ல வச்சானே கடவுள், அது போல வார்த்தைகள் வாழ்க்கைக்கு தேவை. வார்த்தைகள் இருந்துகிட்டே இருக்கணும். இதெல்லாம் அட்வைஸ் பண்ணாதீங்க. ஒரு ஆள் என்கிட்ட சொன்னார், இன்னொரு இடத்துல இதை பேசினேன், அந்த ஆள் சொன்னார் இதெல்லாம் அட்வைஸ் பண்ணாதீங்க, பேச ஆரம்பிச்சா சண்டை எங்க வீட்டுல, யார் நீங்களா வந்து தீர்த்து வைப்பீங்க? வாயை திறந்தா சண்டை, சண்டை வந்தா நல்லதுன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். சார் இந்த ஆளோட சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லைன்ற நிலைமைக்கு போயிட்டா அதோட முடிஞ்சது கதை. சண்டை இருக்கிற மட்டும் there is still hope. இப்போ பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடக்குது, எதுவுமே ஒத்துக்கல அவங்க, அவங்களும் ஒத்துக்கல, நாமும் ஒத்துக்கல. அடுத்த பேச்சுவார்த்தைக்கு தேதி குறிப்பிட்டாலே அந்த பேச்சுவார்த்தை வெற்றி. அது தெரியுமா உங்களுக்கு?
அடுத்த பேச்சுவார்த்தைக்கு தேதி கூட குறிப்பிடாமல் அவங்க டிஸ்பர்ஸ் ஆயிட்டாங்கன்னாக்கா பேச்சுவார்த்தை தோல்வி. நீங்க இப்ப Headlines பாக்குறீங்களா, பேச்சுவார்த்தை வெற்றி அடைந்தது, என்ன வெற்றின்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த பேச்சுவார்த்தைக்கு நாள் குறிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான் வெற்றி. ஆனா as long as you keep the road open for dialogue, it is still a success. சண்டை வந்தா பரவாயில்ல, பேசிட்டு இருக்கீங்க இல்ல, சண்டை வந்தா ஒரு சமாதானம் வரத்தானே வரும். அப்போ அந்த பேச்சு என்பது முக்கியம். வீட்டுல மாத்திரம் இல்லை, பிள்ளைகளோட எல்லாம் பேச முடியாது. ஏன்னா அதுங்க எப்போ என்னத்தையோ பார்த்துக்கிட்டே இருக்கு. ஓடிடி சார், நான் சொல்லலடா, கதறினேன், சொல்லலை. ஒரு ரொம்ப நேரம் பேசியிருக்காரு, அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் காதுல இருந்து எடுத்திருக்கான். பேச்சுவார்த்தைகளே இல்லை பார்த்தீங்களா? ஒரு வீட்டுல அம்மா அப்பா பையன் பொண்ணு நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தரோட ஒருத்தர் இல்லை, அவங்க அவங்க போன்ல யார் யாரோட பேசிட்டு இருக்காங்க. இது இந்த இது நடக்காத வீடுகளை நீங்க பாத்துக்க. ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம் சார், சாதாரண ஹோட்டல் இல்ல, பணம் செலவழிச்சு போறோம். அந்த உள்ள போய் அந்த மெனு கார்டை பார்த்தோன்னே அந்த அம்மாவுக்கு இதே அதிர்ச்சி வருது. ஏண்டா சூப்பா எழுநூறு ரூபாய் போட்டிருக்கான், நீ வாயை திறக்காம வான்னு அப்பவே சொன்னேன் உனக்கு. நீ எப்படி ரெண்டு இட்லி தானே தின்ன போற, சூப் எழுநூறு ரூபாய் இருந்தா உனக்கு என்ன, பேசாம இருன்றான். அவன் ஏதோ ஒன்று ஆர்டர் பண்றான், கொச கொசன்னு ஒன்று வருது, அது அவனாலேயே சாப்பிட முடியல. அதுக்கு என்ன பேருன்னு நமக்கு சொல்லவே வரல. கயாங் கயாம் மயான்னு ஏதோ ஒன்று இருக்கு. அது ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு it's not good okay அப்படின்றான். ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு வெளில வர்றாரு. அந்த டேபிள்ல நாலு பேர் உட்காந்துருக்காங்க சார். அநேகமாக அந்த அம்மா ஃபோன் பார்க்காது, அம்மாக்களும் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நல்ல விஷயம் அது. அந்த அம்மா யாரோடையோ அதுக்குள்ள ஒரு ஃபோட்டோவை எடுத்து அட் the restaurant அப்படின்னு ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டது. நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திய கழுத, ஒருத்தரோட ஒருத்தர் பேசினியா நீ? அந்த அந்த பையன் அவன் ஃபோன்லேயே இருக்கான். அந்த பொண்ணு நிமிர்ந்து இன்னும் பார்க்கல, இனிமேதான் அது நிமிர போகுது. அப்பா யாரோடைய சத்தமா ஃபோன்ல பேசிட்டு இருக்காரு. சார் என்னைக்கு ஜிஎஸ்டி வந்ததோ சார் அன்னையோட போச்சு சார்னு பேசிட்டு இருக்காரு ரெஸ்டாரண்ட்ல. ரெஸ்டாரண்ட்ல அவர் சாப்பிட்டதுக்கும் ஜிஎஸ்டி இருக்கு, அது வேற விஷயம். ஒருத்தரோட ஒருத்தர் பேசினோமா? இல்லையே, வார்த்தைகளே அவ்வளவு குறைவா போச்சு சார். சரி, நான் யாரையும் குறிப்பிட விரும்பல சார். காமராஜர் இங்க சீஃப் மினிஸ்டரா இருந்தார். இங்க பாய்லர் பிளான்ட்டை இந்தியாவில் எங்கேயாவது கட்டணும்னு பேச்சு வருது. நிஜலிங்கப்பா சொல்றாரு, ஆந்திரால நான் இடம் ரெடி, இப்ப வாங்க கட்டிடலாம் நாளைக்குன்றாரு நிஜலிங்கப்பா. காமராஜர் வந்து அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொன்னார். அந்த டீம் வந்தது, தமிழ்நாடு முழுக்க சுத்தி பார்த்தாங்க. Boiler plant has its own requirements. Boiler பிளான்ட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். மகத்தான, நம்ம வீட்டுல வெந்நீர் போடுற பாய்லர் இல்லை, பெருசு. அதை கட்டுவதற்கு சில ரிக்குவயர்மெண்ட்ஸ், கிளைமேட் இருக்கணும், பக்கத்துல ஆறு இருக்கணும், நிறைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கு. இப்படி ஒரு இடம் தமிழ்நாட்டிலேயே இல்லைன்னு யார் சொன்னது? எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி, துறை வல்லுநர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க பார்த்து விட்டு ஒரு இடம் கூட இல்லை தமிழ்நாட்டுலன்னு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருக்காங்க. காமராஜர் அவர்கள் மறந்துடாதீங்க, அவர் படிச்சவர் இல்லை, அவர் என்ஜினியர் கிடையாது, அவர் டெக்னாலஜிஸ்ட் கிடையாது, அவர் தொழிலதிபர் கிடையாது, அவர் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கிடையாது, அவர் எதுவும் கிடையாது. அவர் சொல்ற திருவெறும்பூர்ல போய் பாருங்க, நீங்க கேட்ட எல்லாம் இருக்கு. அவன் போய் பார்த்தா ஆமா எல்லாமே இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு திருவெறும்பூரில் இருக்கிற பாய்லர் பிளான்ட் காமராஜர் நமக்கு கொண்டு வந்தார். பிஹெச்எல் இங்க வந்தது, பாய்லர் பிளான்ட் வந்தது. அதுக்கப்புறம் என்ன சார் வந்தது நமக்கு? என்ன வந்தது? ஜிஎஸ்டி தான் வந்ததுன்னு யாரோ சொல்றாங்க. ஆழமா பாதிக்கப்பட்டிருக்காரு அவர். ஏன் சார் தமிழ்நாட்டுல இடம் இல்லையா? இங்க மூளை இல்லையா? உழைப்பு இல்லையா? ஏன் வர வேண்டிய அளவு இங்க இண்டஸ்ட்ரீஸ் வரல என்றால் அந்த சொசைட்டில அது முக்கியம் கிடையாது. உனக்கு வேற எது ஏதோ முக்கியமா இருக்கு. இப்ப முக்கியம் என்னன்னா இருக்கிற அத்தனை பேரையும் தூண்டி விட்டு எல்லாத்துக்கும் நீ போராடு. அவர் இன்னும் வாயே திறக்கல, இப்பதான் வாயை திறக்கிறாரு. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு ஒரு ஆள் டிவியில சொல்றோம். ஏ இன்னும் பேசவே இல்லடா அவரு. ஏன்னா என்ன நல்லா கவனிங்க, பேசுவ பேசுகிறவர் என்ன சொல்கிறார் என்பது இங்கு முக்கியமே கிடையாது. சொல்பவர் யார் என்பது ஒன்று மாத்திரம்தான் முக்கியம். ஆனா இந்த மண்ணிலே இருந்த வள்ளுவன் சொன்னான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற வேதம் இந்த தமிழ் மண்ணிலிருந்து வந்தது. நீ பேசவே விடுறது இல்லையா? அதனால் வாய் திறக்கிறதுக்கு முன்னாடி இதை வன்மையாக மறுக்கிறேன். இதை உடனே புரட்சி வெடிக்கும். எவ்வளவு புரட்சியா வெடிக்கும் தமிழ்நாட்டுல சார். நான் உண்மையா சொல்றேன், நடந்ததை சொல்றேன். மெரினால போராட்டம் செஞ்சாங்க நம்ம இளைஞர்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு நம்ம இளைஞர்கள் போய் ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் நடத்தினார்கள். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த சாஃப்ட்வேர் கம்பெனியினுடைய எக்ஸ்பான்ஷன் பண்ணணும்னாலும் those guys actually fought for bulls. So I don't know when they will fight again. Can we do it in Andhra என்று சொன்னார்களா இல்லையா? சார் கியா மோட்டார்ஸ் ஏன் சார் ஆந்திராவுக்கு போச்சு? இது ஆந்திராவுக்கு போயிருக்க வேண்டிய நிறுவனம் அது. தமிழ்நாடு ஆந்திரா பார்டர்லயே இருக்கு. ஒரு ஒரு ஐம்பது அடி தள்ளி தான் உள்ள வந்திருக்கும் சார். அது ஏன் வரல? நான் காரணங்களுக்குள் போக விரும்பவில்லை நண்பர்களே. ஆனால் இந்த சமூகத்தில் தொழில் முனைவர்களுக்கு மரியாதையும் மதிப்பும் பாலிசியும் உணர்வு பூர்வமான ஈடுபாடும் இல்லை என்றால் ஒரு நாளும் இது முன்னேறாது. போராட்டங்களினால் மாத்திரம் ஒரு சமூகம் வளர்ந்து விடாது.
போராட்டங்கள் தேவை. எது எது நம் மீது திணிக்கப்படுகிறதோ அதை எதிர்த்து போராட்டங்கள் தேவை. ஆனால் போராட்டம் ஒன்றுதான் எங்களுடைய முகம் என்று இருக்காதீர்கள். நான் ஒரே ஒரு கதை சொல்றேன். The Little Book of Letting Go அப்படின்னு ஒரு புத்தகம். ஹக் பிரேத்தர் அப்படின்ற அமெரிக்கர் அதை எழுதியிருக்கிறார். அருமையான புத்தகம். இருபது வயசுல படிச்சா நமக்கு அவ்வளவு பிடிக்காது, நாற்பது வயசுல படிச்சா ரொம்ப பிடிக்கும். The Little Book of Letting Go அதை ஆரம்பிக்கிற போது the lion and the river அப்படின்ற ஒரு கதையோட அவர் ஆரம்பிக்கிறார். The lion and the river. ஒரு நதியில வெள்ளம் வந்துருச்சு, அப்படியே சுழிச்சு ஓடுது வெள்ளம், அப்படி பயங்கரமா வெள்ளம் ஓடிட்டே இருக்கு அந்த நதியில. அப்போ ஒரு பயங்கரமான சிங்கம் அங்க வருது. சிங்கம் வந்து அங்க போகணும், அந்த நதியை கடக்கணும். அதெல்லாம் கடக்க முடியலன்னா வெள்ளம் அவ்வளோ இருக்கு. அப்படி சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு, பயங்கரமா கத்தி அறையுது. இந்த சிங்கம் படத்துல சூர்யா சொல்லுவாரு, ஓங்கி அடிச்சா நாலு தடவை அடிச்சுது. எவ்வளவு டன்னு? ஆறு டன்னு. டக்கு டக்குன்னு கணக்கு போடுறது. நாலு தடவை ரிவர் அடிச்சுது. அப்புறம் சிங்கம் டயர்டாயிருச்சு. எவ்வளவு தடவை அடிக்கிறது, அப்படியே சோர்ந்து படுத்துட்டு இருக்கு. அப்ப அந்த நதி சொன்னதாக அவர் எழுதுகிறார், Don't fight what is not there. இல்லாததோடு சண்டை போடாதே என்று நதி சொன்னது. சிங்கம் மெதுவா தலையை உயர்த்தி பார்த்தது. What is not here? இங்க எது இல்லை என்று சிங்கம் கேட்டது. Your enemy is not here. Just like you are a lion, I am a river. Let's do our work என்று நதி சொன்னது. நீ எப்படி சிங்கமாக படைக்கப்பட்டிருக்கிறாயோ நான் நதியாக படைக்கப்பட்டிருக்கிறேன். நான் உன்னுடைய விரோதி அல்ல, நான் என் போக்கில் போகிறேன், நீ உன் போக்கில் போ என்று நதி சொன்னது. சிங்கம் நிமிர்ந்து பார்த்தது. அந்த நதி வெள்ளம் தான், சுழிச்சு ஓடுதுதான். ஆனா ஒரு இடத்துல ஒரு சுழி வந்து அந்த நதியை இப்படி திரும்புது. அப்ப சிங்கம் தன்னை நதிக்கு கொடுத்தது. நதியே அதை அந்த சுழியோடு கொண்டு போய் கரையிலே ஒதுக்கி தள்ளிவிட்டது. இது சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா கரை சேர்ந்திருக்க முடியுமா? Don't fight what is not there. எல்லாரும் என் விரோதிகள் என்று நினைக்கின்ற மனப்பான்மையை எப்போது நாம் கைவிடுகிறோமோ அப்போதுதான் பக்கத்திலே இருக்கிறவர்களுடைய கையை பிடித்துக் கொள்ள முடியும். ரெண்டாவது, எது வந்தாலும் சோர்ந்து போவது. தொழில் முனைவர்கள் இதான் ரெண்டு பேர் சார், மற்றவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, அவங்க திருந்த மாட்டாங்க. ஒன்னு டாக்டர்ஸ், ரெண்டாவது தொழில் முனைபவர்கள். டாக்டர்ஸ் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவான், அவன் மாதிரி சீக்காளி உலகத்திலே இருக்க மாட்டான். ஏன்னா அவன் மருந்து அவனே சாப்பிட்றான். தொழில் முனைவர்கள் அப்படித்தான், விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர்னு பாரதி சொன்னாரே, அவங்களுக்கு தான் அப்படியாக்கும் இப்படியாக்கும். With scalability is absolutely கிரேட்மா. ஆனா பேச்சு பிரம்மாண்டமா இருக்குமே தவிர அவனுக்கு அதை அவன் அப்ளை பண்ணிக்கவே மாட்டான்.
கஷ்டங்கள் இல்லையா? எந்த வாழ்க்கையில கஷ்டம் இல்லை? ஒரு கதை, ஜென் கதை, இது எனக்கு பிடித்த கதை. ஒருத்தன் வந்து சொன்னான், தொழிலதிபர், அவரும் ஜிஎஸ்டியால பாதிக்கப்பட்டவர்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு. அவ குருட்ட போய் சொன்னான், குருவே என் வாழ்க்கையில இனிமே எதுவும் கிடையாது, எல்லாமே முடிஞ்சு போச்சு, எதுவும் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைங்க என்னை மதிக்கல, தொழில்ல தோல்வி, தெருவில் நான் போனா எவனும் எனக்கு மரியாதை கொடுக்கறதில்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் வாழ்க்கை எப்படி வாழ்வதுன்னா. இந்த குரு சொன்னா, ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஒரு மருந்து தரேன். ஒரு குவளையில தண்ணி எடுத்தார், அதுல நல்ல நாலு ஸ்பூன் உப்பு போட்டார். இதை குடினார். அவன் குடிச்சா அப்படியே ஒமட்டி வந்தது அவனுக்கு. ஐயோ இவ்வளோ உப்பு போட்டு குடிக்க வைக்கிறீங்களே, எப்படி குடிக்கிறது, ஒமட்டுதுன்னா. ஐயோ அப்படியா சரிவான்னு கூட்டிட்டு போனார். ஒரு குளம் இருந்தது, நல்ல தண்ணி இருக்கிற குளம் சார், தமிழ்நாடுல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு போய் அதே நாலு ஸ்பூன் உப்பை குளத்து தண்ணியில போட்டார். போட்டு இப்போ குடினார். குளத்து தண்ணியை குடிச்சான். எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இனிப்பா இருக்கு? இனிப்பா இருக்கு. அது எப்படி இனிப்பா இருக்கும் உனக்கு? இதே நாலு ஸ்பூன் உப்பத்தானே நான் அந்த குவளை தண்ணீர்ல போட்டேன், அது ஒமட்டிச்சு, இது மட்டும் எப்படி இனிச்சுது? சார் என்ன குருவே நீங்க கேள்வி கேட்குறீங்க, அது சின்ன கப்பு, அதுல நாலு போட்டாக்கா அது ஒமட்டும், இது பெரிய குளம், இதுல நாலு ஸ்பூன் உப்பு போட்டா ஒமட்டாதே. உன் மனத்தை ஏன் குவளையாக வைத்திருக்கிறாய்? குளம் போல் வைத்துக்கொள். உன் மனத்தை குளம் போல் வைத்துக்கொள். வருகிற கவலை என்கின்ற உப்பு கரைந்து விட்டாலும் இனிமை மாறாத குளமாக உன் மனம் இருந்தால் ஏன் உனக்கு உமட்டல் வரும்? அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. கண்ணதாசன் பாட்டு இது, சினிமா பாட்டு இல்லை சார், இது மந்திரம். இது இது மந்திரம். இது திரும்ப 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 நமக்குள்ளேயே சொல்லிக் கொள்ள வேண்டிய மந்திரம். மகாபாரதத்துல யக்ஷ பிரசன்னத்துல யக்ஷன் கேள்வி கேட்பதாகவும் தருமன் பதில் சொல்லுவதாகவும் வருகிற அந்த பகுதி இருக்கே, நாம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய பகுதி அது. யக்ஷன் கேட்கிறான், புல்லை விட வேகமாக வளரக்கூடியது எது? தருமன் சொல்லுகிறான், கவலை. காற்றை விட வேகமானது எது? தருமன் சொல்லுகிறான், மனம். காத்தை விட வேகமா போகும் மனம். வீட்டிலே இருக்கிறவனுக்கு துணை யார்? அவனுடைய மனைவி. வெளியிலே போகிறவனுக்கு துணை யார்? அவன் கற்ற கல்வி. இந்த கேள்வி பதில் போய்கிட்டே இருக்கு. கடைசியில் யக்ஷன் கேட்கிறான், மகிழ்ச்சியானவன் யார்? தருமன் பதில் சொல்லுகிறான். சத்தியமா இது மகாபாரதத்துல இருக்குங்க, இது நான் சொன்னது அல்ல. மூன்று சொல்லுகின்றான். மூன்று பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஒன்று, கடன் இல்லாதவன். இரண்டாவது, பிழைப்புக்காக வெளிநாடு போகாதவன். மூன்றாவது, ஒருவேளை சோ சாப்பாடாவது தன்னுடைய வீட்டில் சோறும் கீரையும் தின்கிறவன்.
இந்த மூன்று பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று எப்ப வந்தது? இது மகாபாரதம் எழுதப்பட்டு நாலாயிரம் வருஷம் ஆகுதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. நாலாயிரம் வருஷங்களாக இந்த தேசத்திலே இருக்கிற சிந்தனை என்ன தெரியுமா? கடன் இல்லாதவன் மகிழ்ச்சியாக இருக்கிறார். தன்னுடைய ஊரை விட்டு வெளி ஊருக்கு போகிற அந்த தொல்லை இல்லாதவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். நம்ம என்ன நினைக்கிறோம், ஃபாரின்ல இருக்கிறவெல்லாம் என்னமோ இருக்கும், எவனும் எப்படி இல்லை, நம்மள மாதிரியே தான் இருக்கான் அவனு. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமேன்னு கண்ணதாசன் எழுதலையா? சார், மகிழ்ச்சி என்பது மனம் குளம் போல இருந்தால் கிடைக்கும், அவ்வளவுதான். அப்ப நான் சொன்னேன் எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்பதுன்னா அப்ப எதையுமே எதிர்த்து நிற்க கூடாது. இல்ல, எதை எதிர்த்து நிற்பது என்கின்ற ஒரு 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 பேலன்ஸ் வந்து மனசுல இருக்கணும் சார் நமக்கு. மகாபாரத கதை திரும்பவும் அவன் என்ன பண்ணா, அஸ்வத்தாமன் என்ன செஞ்சான், நாராயண சேனையை வீசிட்டான். அது வந்து ஹைட்ரஜன் பாம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதை வீசிட்டான். அப்போ அதுவரை எல்லாவற்றையும் எதிர்த்து நின்ற அர்ஜுனன் கண்ணனிடம் கேட்டா, கண்ணா ஐயோ நாராயண சேனையை வீசிட்டா, இனிமே பிழைக்க முடியாது. கண்ணன் சொன்னா எல்லாரும் கவுந்து படுத்துக்குங்கன்னு. அவன் அவன் யானை யானை மேல இருந்து, அவன் குதிரை மேல இருந்து, அவன் தேர் மேல இருந்து அவன் எல்லாம் கீழே குதிச்சு கவுந்து படுத்துக்கிட்டான். பீமன் மாத்திரம் எது வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன்னு நின்னான். கண்ணன் அவன் மண்டையில ஒண்ணு வச்சு அவனையும் கீழே தள்ளணும். எல்லாரும் கீழே படுத்துட்டாங்க, இன்க்ளூடிங் கண்ணன். அந்த நாராயண சேனை என்ன செய்யும்னா, எதிர்த்து யாராவது நின்றால் தான் அழிக்குமா. எல்லாரும் படுத்து வணங்கின உடனே ஒரு சுத்து சுத்தி அஸ்வத்தாமன்டே திரும்பி வந்துருச்சான். பெருமக்களை, எல்லாவற்றையும் எதிர்க்க வேண்டாம், சில விஷயங்களுக்கு வணங்கினாலும் வாழ்க்கை நமக்கு வழிவிடும். நான் எல்லாவற்றையும் எதிர்ப்பேன், எதிரு ஒண்ணு வரலையே, இவ்வளவு நாள் எதிர்த்துக்கிட்டே இருந்த என்னதான் வந்தது? அப்ப அந்த டிஸ்டிங்ஷன் இருக்கணும். இது போராட வேண்டியதற்கு போராடுவது, வணங்க வேண்டியதற்கு வணங்குவது. சார், ஒவ்வொரு தொழில் முனைவரும் பிளெக்சிபிலிட்டியை கத்துக்கிறீங்க, அது நல்ல விஷயம். அது பிளெக்சிபிலிட்டியை கத்துக்கிறீங்க. எவ்வளவு அவமானங்களை நீங்கள் தின்கிறீர்கள் என்பது உங்க வீட்டில் இருக்கிற மனைவிக்கு கூட தெரியாது. எவ்வளவு அவமானங்களை நீங்கள் தின்கிறீர்கள். நாங்களாம் ஆபீஸ்ல வேலை செய்யறோம், போடா நீ இல்லாட்ட இன்னொருத்த என்று எங்களால் ஒரு வேளை சொல்ல முடியாது, ஒருவேளை சொல்லல. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள்ல சொல்லுது. ஒரே வருஷத்துல ஏழு கம்பெனி மாத்திருக்கான் ஒருத்தன். உனக்கு எந்த நாயிட வேலை கொடுத்ததுன்னா ஒவ்வொரு இடத்துலயும் உனக்கு வேலை கொடுக்குறாங்க. நீ எதுக்காக அதுல இருந்து கிளம்பிட்டான்? அவன் அவன் மூஞ்சியே சரியில்லைன்றான். யாரு? பாஸோட மூஞ்சி சரியில்லையா?
அதுக்கு இவனுக்கு ஐஸ்வர்யா ராயா பாஸா இருக்க முடியும்? மூஞ்சியே சரியில்லைன்னு ஒரு வேலையை ரிசைன் பண்ணியிருக்கான். இப்போ நாம தொழில் முனைவர் செய்ய முடியாதுங்க. நீங்க தினம் தினம் ஒரு பேங்க் மேனேஜரை போய் லோன் கேட்குறீங்க, அவன் மூஞ்சி உங்களுக்கு பிடிக்கல, நீங்க என்ன சொல்லுவீங்க? சார் அந்த கால ராஜேஷ் கண்ணா மாதிரி நீங்க இருக்கீங்க சார் சொல்லுவீங்களா இல்லையா? அவனுக்கு ராஜேஷ் கண்ணாவுக்கு சம்பந்தம் இல்லை, இருந்தா வினு சக்கரவர்த்தி மாதிரி இருக்கான். நீங்க சொல்லுவீங்களா இல்லையா? சரி, எவ்வளவு அவமானங்களை தின்கிறீர்கள், எத்தனை பேர் காலில் விழுறீங்க. என்ன பிரச்சனை? தொழில் முனைவர்களுக்கு இருக்கிற இரண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை, நீங்கள் எவ்வளவு நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் உங்களை சுற்றி இருக்கிற சமூகம் முழுக்க லஞ்சம் பரவி கிடக்கிற போது நீங்கள் மாத்திரம் தன்னந்தனியாக எப்படி சார் நேர்மையா இருக்க முடியும்? காந்தி இருந்தாரு, அவர் ஒத்த அவருக்கு அப்புறம் யாரையும் நான் பார்க்கல. நீ எப்படி வேணாரு நான் இப்படித்தான் இருப்பேன் என்று வாழ்ந்த உறுதி கொண்டதுனால தான் அவர் மகாத்மா. நம்ம மனிதர்கள் தானே சார். நான் வந்து நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். கண்ட நாய்க்கு நான் காசு கொடுக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிற சமூகம் முழுக்க கரெக்டா இருக்கிற போது தன்னந்தனியாக நான் எப்படி போராட முடியும்? ஒருத்தர் எழுதினார், இந்த எனக்கு பிடிச்ச கவிதை, அதனால நான் சொல்றேன். லஞ்சம் வாங்கினேன் பிடித்து கொண்டார்கள், லஞ்சம் கொடுத்தேன் விட்டு விட்டார்கள். அப்ப நீ எதுக்கு பிடிச்ச, நீ எதுக்கு விட்ட? அப்போ ஃபுல் சமூகம் அப்படி இருக்கு. நான் நேர்மையா இருக்கணும் தான் நினைக்கிறேன். எவனுக்கு காசு கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. எங்க அப்பா அப்படித்தான் வாழ்ந்தாரு. அவர் ஒரு ஸ்கூல் டீச்சரா இருந்தாரு. அவரோட வாழ்க்கையில் லஞ்சம் கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்களே அவருக்கு வரல. எனக்கு வந்திருக்கே, எனக்கு வந்திருக்கு. He was good because he didn't have any opportunity. என்னை சுத்தி எல்லாம் எப்படி இருக்கா, நான் எப்படி சார் தன்னந்தனியா? இது ரெண்டாவது பெரும் பிரச்சனை. எவ்வளவு சார் லஞ்சம் கொடுக்கறது? ஒரு வரைமுறை இல்லை. பத்து பர்சன்ட்டுக்கே மொழி பிதிங்கணும். இப்போ சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. எல்லாம் மாறுன்றாங்க, பார்க்கலாம். நம்பிக்கையில தானே நம்ம வாழணும். நம்ம வாழ்ந்து பார்க்கலாம் நம்ம.